சாமுண்டேஸ்வரி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அந்த மகேஷ் எங்கே இருக்காங்கிற விஷயத்தை வந்து கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. கார்த்தியும் ரேவதியும் பேசுகிறத நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து கேட்குறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. கார்த்தி வந்து பேசிகிட்டு இருக்காரு நம்ம ரேவதி கிட்ட, உன்கிட்ட ரொம்பவே மாற்றம் தெரியுது அப்படின்னு சொல்லும்போது, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்கள் அம்மா நம்மளை மலை போல் நம்பியிருக்காங்க, ஆனால் அவங்கள ஏமாத்துறன்ல அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உனக்கு பிடிச்ச விஷயத்த நீ செய்கிற, மற்றபடி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி கேஷுவலாக வந்து கார்த்தியும் நம்ம ரேவதியும் பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மாயா ஏதாவது ஒரு வில்லங்கம் பண்ணி ரேவதி மனசை திருப்பியும் பழையபடி மாற்றினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லை. ரேவதி மனசில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாற்றம் வருதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி. சந்திரகலா நான் உன்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. எதனால மாப்பிள்ளை ராஜாவை உனக்கு சுத்தமாக பிடிக்க மாட்டேது, நீ பேசுகிறது எதுவாவது நியாயமாக இருக்கா? வீட்டுக்குள்ளேயே நீ அசிங்கப்பட்டு நிற்கிறது எனக்கு ரொம்ப கேவலமாக இருக்குது, தயவு செஞ்சு புரிஞ்சுக்க. நம்ம ராஜா ரொம்ப தங்கமானவர், தெரிஞ்சோ தெரியாமலையோ உனக்கும் அவருக்கும் ஆகலை, ஆனால் அப்படி கூட அவர் நினைக்கவே இல்லை. நீ மட்டும்தான் அவரை விரோதியாக பார்த்துக்கிட்டு என்கிட்ட அவரை மாட்டி விடணும்னு கங்கணம் கட்டிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்க. இதெல்லாம் சரியா? சாமுண்டேஸ்வரிக்கு என்ன மரியாதை இருக்கோ அதை தான் சந்திரகலாவுக்கும் இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். உன்னை எல்லாரும் ஏளனமாக பார்க்குறத நீ ஏன் நடந்துக்கிற? இது கொஞ்சமாவது நியாயமாக இருக்கா? நம்ம மாப்பிள்ளை ரேவதியோட மனசை மாற்றிட்டாப்புல, இன்னும் கொஞ்சம் நாள்ல அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருவாங்க. என்னக்கா சொல்கிற அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாக கேட்குறாங்க. பாத்தியா, இப்போ கூட இது மாதிரி ஒரு நல்ல விஷயந்தான் நடக்க போகுதுன்னு சொல்லான் இருந்தேன், ஆனால் நீ என்ன பண்ணுற? ஏன் சந்திரா இப்படியெல்லாம் யோசிக்கிற? அக்கா எனக்கு இந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னு தானக்கா நினப்பேன், நீ யோசிச்சு பாரு, இந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு நான் நினச்சிருக்கேனா அப்படின்னு சொல்லும்போது, எப்படி சந்திரா அது மாதிரிலாம் நீ நினப்ப? எனக்காக எவ்வளோ பெரிய விஷயத்தெல்லாம் நீ விட்டு கொடுத்துட்டு வந்திருக்க, இது எனக்கு தெரியும், வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியாது. சந்திரா, என்னைக்காகவும் நான் உன்னை யார்கிட்டையும் விட்டு கொடுக்க மாட்டேன். ஆனால் அதே சந்தர்ப்பத்தில் இந்த குடும்பத்தையும் நான் யார்கிட்டையும் விட்டு கொடுக்க மாட்டேன். அதுக்கு உன் மாப்பிள்ளைக்கு தான் நீ சப்போர்ட் பண்ணுவேன்னு டேரெக்டாக வந்து சொல்ல வேண்டியதானேன்னு சந்திரா வந்து மனசில் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. என்ன சந்திரா, வர வர மைண்ட் வைஸ் அதிகமாக இருக்குது போல், அக்கா நம்மள எங்கே பார்க்குறா, எல்லாரும் முன்னாடியும் திட்டிட்டு தான் இருக்கான்னு தான் நினைக்கிற. சந்திரா, எனக்கு நீ தாம்மா மூத்த பொண்ணு, ரோகிணிக்கு முன்னாடியே நீ தான் இருக்கேன்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், அப்படி தானே உனக்கும் தெரியும். ஆமாம்மா, இதுவே மயில் வாகனமோ ரோகிணியும் பிரிஞ்சிருந்தா நீ பார்த்துட்டு சும்மா இருந்திருப்பியா? இல்லை ராஜாவும் ரேவதியும் வாழ்க்கையில் ஒன்று சேர போகிறாங்கன்னு சொல்லிட்டு இப்படி சந்தோஷமாக இருக்கியே, தங்கச்சியோட வாழ்க்கையை நீ பார்க்கவே இல்லையே, உன்னோட கோவத்தினால தானே நான் இங்கே இருக்கேங்கிற மாதிரி சந்திரகலா வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
உன் வாழ்க்கையும் எனக்கு ரொம்ப கவலையாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி ஃபீல் பண்ணுறாங்க. ஃபீல் பண்ணுறியாடி? ஓ, ஏதாவது ஒன்று நான் சொல்லுவேன்னு சொல்லிவிட்டு நீயா ஒரு டைலாக்கை வந்து சொல்லிவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு ஐயோ பாவான்னு அழுகுற மாதிரி நடிக்கிறியா? நான் உங்கள் யாரையும் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. நான் இந்த வீட்டுக்கு வந்து 7 வருஷம் ஆச்சு, என்னை பற்றியும் என் புருஷனை பற்றியும் நீ கவலையே படாமல் இருந்துட்டு இப்போ என்னடி ஓவராக நல்லவன் மாதிரி வந்து வேஷம் போட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சிவனாண்டி வந்து ஃபோன் பண்ணுறாங்க. என்ன நடக்குது? ஏங்க ரேவதியே அந்த பக்கம் வந்து மாறிடுவா போல். ரேவதி கிட்ட நாளுக்கு நாள் வந்து ரொம்ப மாற்றம் வந்துக்கிட்டு இருக்கு. நீ ரேவதி மனசை வந்து மாற்று. அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க. ரேவதி மனசை மாற்றணும்னு சொல்லிட்டு பேசணும்னு வச்சுக்கியேன், அதுக்கப்புறம் சாமுண்டேஸ்வரிக்கு தெரிஞ்சிடும். அதனால் இதை நம்ம வேறு மாதிரி தான் ஆடணும், சின்ன பிள்ளை விளையாட்டெல்லாம் வந்து விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிம்மா, இப்போ நம்ம என்ன பண்ணுறது? நீங்கள் தான் சொல்லணும். முத்துப்பாண்டியை வச்சு தான் அடுத்தது என்ன செய்யணும்னு சொல்லணும். இவ்வளோ நாளாக நமக்கு பக்கபலமாக இல்லாமல் இருந்தாங்க, இப்போ அவங்க வந்திருக்காங்களே. மருமகளே, என்ன நீ இன்னமும் விட்டு கொடுக்காம இருக்கியா? மாமா, எப்படி மாமா நான் உங்களை விட்டு கொடுக்க முடியும்? எங்களுக்கு யாரும் இல்லாமல் தன்னந்தனியாக இருந்துட்டோம், எங்களாலையும் எதுவும் செய்ய முடியாமல் போச்சு. ஆனால் நீங்கள் வந்துட்டீங்களே, இதைத்தான் என்னோடய பையனும் சொல்லிகிட்டு இருக்கான், நீயும் சொல்லிகிட்டு இருக்க. எப்படி இருக்கா அந்த சாமுண்டேஸ்வரி? ஏமாமா கேட்குறீங்க? அவள் எப்போதும் போல் ஜம்முன்னு இருக்கா. இந்த கார்த்தி வந்ததுக்கப்புறமேட்டுக்கு இன்னமும் தன்னம்பிக்கையோடு இருக்கா. அப்போ நான் கார்த்தி யாருங்கிற விஷயத்த நம்ம சொல்லணும்னு பார்த்தா அசிங்கப்பட்டு போய் நின்னது தான் மிச்சம். என்னை கூப்பிட்டு இப்போ சாமுண்டேஸ்வரி வந்து பேசிக்கிட்டு இருக்கா, நீயும் நானும் ஒன்று தான், சாமுண்டேஸ்வரிக்கு என்ன மரியாதை கிடைக்குதோ அதுதான் உனக்கும் கிடைக்குதுன்னு. என்னம்மா பச்சையாக வந்து போய் சொல்லிகிட்டு இருக்கா? உனக்கு எங்கம்மா அவன் மரியாதை கொடுத்துருக்கா? பரிவட்டங்கமாக இருந்தாலும் இல்லை முதல் மரியாதையாக இருந்தாலும் அவளுக்கு தானம்மா வந்து கிடைக்குது, உன்னை ஓரமாக தானம்மா பக்கத்தில் வந்து வச்சுருக்கா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் மாமா, எல்லாமே வந்து நாடகம் வெளி வேஷம்தான், என்ன செய்யறதுன்னு தெரியலங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிம்மா நான் பார்த்துக்கிறேன், நான் வந்துட்டேன்ல, அந்த நம்பிக்கையில் தாமாமா இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, இந்தாப்பா நீ உன் பொண்டாட்டிக்கிட்ட பேசு, நான் உள்ளே போகிறேன்னு சொன்னோன்னே, சிவனாண்டி நான் இருக்கேன், இந்த சித்தப்பா இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி அவர் மட்டும் உள்ளே போக ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன சந்திரா ரொம்ப கடுப்பாக இருக்கா? ஆமாங்க, நாளுக்கு நாள் வந்து என்ன ரொம்ப அசிங்கப்படுத்துகிறாங்க, அதுவும் மயில் வாகனம்லேருந்து எல்லாரும். இதுக்கு தான் மயில் வாகனத்தை டிஷும் டிஷும் பண்ணேன், ஆனால் அவன் திருந்த மாட்டேங்கிறானா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஏங்க மயில் வாகனத்தை தான் அடித்தா நம்ம யாருங்க மாசு நிரூபிக்கிறது? நம்மளோட முழு கவனமும் இப்போ கார்த்தி மேலே தான் இருக்கணும். கார்த்தி வேற நக்கல் பண்ணுறாங்க, முடிஞ்சால் வந்து கண்டுபிடிச்சி காட்டு, உன்னால் எதையும் கிழிக்க முடியாதுன்னு நேரடியாக சவால் விடுறாங்க. இதெல்லாம் எப்பேற்பட்ட விஷயம் தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, இத்தனை நாளாக அவன் யார் என்ன ஏதுங்கிற விஷயம்லாம் எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன நடக்கும்னு துளியாவது யோசிச்சிருப்பான். இப்போ தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அவன் ஏதாவது அமைதியாக இருப்பான்னு பார்த்தா அதை விட ஓவர் கெத்தாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க. உன்னால் என்ன செஞ்சு கிழிக்க முடியும்னு காமெடியாக வந்து பேசுகிறாங்க. அதுவும் என்ன பார்த்து, சந்திரா இது ரொம்ப நாளைக்கு போகாது சந்திரா, நம்ம என்ன ஏதுன்னு சொல்லிடுவோம். அவன் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க.
அவங்க தாத்தாவுக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தை வந்து நிறைவேற்றணும்னு, அதை மட்டும் நிறைவேற்றவே முடியாத அளவுக்கு பண்ணுங்க. அதுக்கு சாமுண்டீஸ்வரி கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டா போதுங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி சந்திரா இனிமேட்டு இவ்வளோ நேரம் பேசினா சரிப்பட்டு வராது, நான் போகிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் ரேவதியும் கார்த்தியும் வந்து பேசுகிறாங்க. நீ ரொம்பவே எனக்காக விட்டு கொடுத்து போகிறல்ல அப்படின்னு ரேவதி வந்து சொன்னோன்னே இது எல்லாத்தையும் நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து கேட்குறாங்க. என்னது விட்டு கொடுத்து போகிறாப்புல, இது நம்ம ரேவதி வந்து பேசுகிறாளா, பரவாயில்லையே ரெண்டு பேரும் ராசி ஆகிட்டாங்களான்னு சொல்லி ஜன்னல் வழியாக லைட்டாக திறந்து பார்த்து அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிகிட்டு இருக்காங்கன்னு கேட்குறாங்க. பரவாயில்ல ரேவதி, உனக்காக தானே நான் முன்னாடி போல் இல்லைன்னு உனக்கு தெரிஞ்சிருச்சு, அது போதும் எனக்கு. நீ நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தா அதுவே எனக்கு ஹாப்பி தாங்கிற மாதிரி ரெண்டு பேரும் லவ் பண்ணுற மாதிரியே பேசுகிறாங்க. ஓ, காதலிக்க ஆரம்பிக்கலாமா வேணாமான்னு யோசிக்கிறீங்களா? சரி சரி, ரெண்டு பேரும் அன்பா பாசமாக இருந்தா அது போதும் எனக்கு அப்படின்னு சொல்லும்போது நிச்சயம் உங்கள் அம்மாவை நான் நல்ல விதமாக வந்து பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லி நம்ம ரேவதி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுதான் எனக்கு தெரியுமே, கோயிலில் நடந்த விஷயத்தெல்லாம் ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டு இருக்கிறப்ப இப்படியெல்லாம் நடந்திருக்கா, ரேவதிக்கு பொறுப்பு வந்துடுச்சா, மாமியாரும் தன்னோட குடும்பம்னு தோணிடுச்சு, அப்புறம் என்ன இனிமேட்டு அவங்க வாழ்க்கை நல்லபடியாக அமையட்டுங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே சாமி ரூம் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என் பொண்ணுக்கு நல்ல எண்ணத்தை கொடுப்பா, அவங்களும் கார்த்தியும் நிம்மதியாக சந்தோஷமாக வாழணும், அதுக்கு நீங்கள் தான் ஆசீர்வாதம் பண்ணணும், என் பொண்ணு அவரை ஏற்றுக்கணும், ஏற்றுக்கிற மாதிரி தான் எல்லா நிலைமையிலும் வந்து பேசிகிட்டு இருக்கா. முன்னாடி எதுக்கு எடுத்தாலும் வந்து கத்திகிட்டு இருப்பா, இப்போ அப்படியெல்லாம் இல்லாமல் புரிஞ்சுக்கிட்டா கார்த்தியை, இதுதான் இத்தனை நாளாக வேணுங்கிற மாதிரி நானும் ஆசைப்பட்டேன், இது நடந்துருச்சுனாலே எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லும்போது சாமி ரூம்லேருந்து அப்படியே பூ வந்து பொத்துன்னு விழுவுது. இதை வந்து பார்க்குறாங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. அவங்க ரெண்டு பேரும் தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா, ரொம்பவே சந்தோஷம், என் மனசில் இருக்கிற பாரம்லாம் போச்சுங்கிற மாதிரி சந்தோஷமாக ஹாப்பியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். வாகனமும் ராஜராஜன் வெளில வராங்க. என்ன மாப்பிள்ள தனியாக நிற்கிறீங்க, என்ன பண்ணுறது, சும்மா தான் வந்து தூக்கம் வரலன்னு வந்தேன். என்னது சாமுண்டீஸ்வரி இந்த நேரம்னு பார்த்து சாமி ரூமில் வந்து இருக்காங்க, என்ன ஏதுன்னு கேட்போம். என்னத்தை சொத்து எதுவும் அதிகமாக வாங்கணும்னு வேண்டிக்கிட்டீங்களா, இல்லை வேறு எதுவும் வேணும்னு ஆசைப்பட்டதெல்லாம் நடக்கணும்னு வேண்டிக்கிட்டீங்களா? என்ன மாப்பிள்ள உங்கள்கிட்ட சொல்லாமல் வேறு யார்கிட்ட சொல்ல போகிறேன், நானும் தெரிஞ்சுக்கணுமா சொல்லுமா. ராஜராஜன் கேட்டோன்னே, என்னது மாமனாரும் மாப்பிள்ளையும் சேர்ந்து என்னை கலாய்க்கிறீங்களா? அத்தை உங்களை யார் அத்தை கலாய்க்க முடியும், உங்களை கலாய்க்க முடியுமா இந்த வீட்டில், சும்மானு இருங்க. அவங்க ரெண்டு பேரும் இப்போ தான் வந்து ஒத்துமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் அவங்க என்ன நினைப்பாங்க, அமைதியாக இருங்க, அவங்க ரெண்டு பேரும் ராசியாகிட்டாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஏங்க அவங்க இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க, நம்ம கொஞ்ச நாளைக்கு வந்து ரேவதியை யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாது, முக்கியமாக மாயா ரேவதியை எக்காரணம் கொண்டும் பார்க்கவே கூடாது. மாப்பிள்ளை அதை நான் உங்ககிட்ட பொறுப்பாக வந்து கொடுக்குறேன், ஏன்னா ரேவதி வந்து மாயா கிட்ட பேசினாலும் மாயா ரேவதி கிட்ட பேசினாலும் பிரச்சனை என்னமோ நம்ம ராஜாவுக்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க.